Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசையானது வந்தது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அசுர அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்தில் பல கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றத்துங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாள்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. கண்டிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு அசுர கிரகமாற்றங்கள் என்னங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. அந்த கிரகமாற்றங்களால் இனி நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசையானது அசுர அமாவாசை என்று சொல்லலாம். வைகாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த யோகத்தினால தான் இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவான தாக்கம் என்று சொல்லலாம். மேச ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் தான் மெயினான ஒரு ரீசனு. இந்த செவ்வாயினால் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அத்தனையுமே வந்து நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் மக்களிடையே உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். அதே போல் ரிஷப ராசியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் இவங்க சேர்க்கையும் நடக்க போகுது. இவங்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதகமான நிலையை உங்களுக்கு குறிக்கும். ராகு கேது பயிற்சியால் எந்த மாற்றமும் இந்த அமாவாசைக்கு பிறகு வராது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் காரணமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த விளைவுகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நற்பலன்கள் பெறக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். மாதத்தில் அதுவும் பின்பகுதியில் சில விஷயங்களில் நிறைய ஏற்றிறக்கமான பலன்களை தரும் மாதிரி சூழ்நிலை அமையும். அப்போ உங்களுடைய மாதம் சிறப்பாக இந்த அமாவாசைக்கு பிறகு அமையும். மேசராசியில் ஆட்சி பெற்றக்கூடிய அமரக்கூடிய செவ்வாய் தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. மேலும் உங்களுடைய வீட்டில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குன்னு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளியிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அப்புறம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வக்ர பயிற்சியானது இந்த அமாவாசைக்கு பிறகு வரும். அதனால் உங்களுக்கு நற்பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியால் கொஞ்சம் கிடைக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு இப்போ நான் சொன்ன 2-3 கிரக மாற்றம் கிடையாது, நிறைய கிரக மாற்றம்லாம் வரும். அந்த கிரக மாற்றங்களால் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதற்கு பிறகு கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சாதகமான பலன், கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுறேன். முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூன் அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய அசுர கிரகங்கள் பயிற்சி பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் வாருங்க.
ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி என்னன்னா புதன் பயிற்சிங்க. இந்த புதன் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதகமற்ற புதன் பயிற்சியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ஜூன் மாதம் 3 முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் மாறுவார். ஜூன் 1 முதல் 14 வரைக்கும் ரிஷப ராசிலையும், ஜூன் 15 முதல் 29 வரைக்கும் மிதுன ராசிலையும் ஆட்சி பெறுவார். அப்புறம் ஜூன் 30லிருந்து கடகராசியில் சஞ்சாரம் செய்வார். இந்த புதன் பயிற்சி என்ன நடந்தாலும் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சாதகமற்ற பலனையே தருவார். அதனால் புதன் வந்து நல்லது செய்வாருன்னு நினச்சி எதுவும் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசைக்கு பிறகு சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி புதன் பயிற்சி போல கிடையாது, அதிர்ஷ்டம் தர்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக அமாவாசைக்கு பிறகு ஜூன் 12 வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பார் சுக்கிரன். அதற்கு பிறகு ஜூன் 13லேருந்து மிதுன ராசிக்கு செல்வார். அப்பையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தர்ற மாதிரி இந்த டைம் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு பயிற்சி. இந்த அமாவாசைக்கு முன்னாடியே குரு பயிற்சி நடந்ததுனால குரு பயிற்சி பலன்கள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டுட்டாரு. இது யோகமான குரு பயிற்சி என்று சொல்லலாம். பெரிதாக பாதகம் இல்லை. ஸோ அதனால் குரு பயிற்சியில் என்ன நன்மை நடைபெறும் என்ன தீமை நடைபெறும் அப்படின்ட்டு யோசிக்க வேண்டாம். நார்மலாக யோகமான குரு பயிற்சியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு பிறகு சூரிய பயிற்சியானது நடக்க போகுது. இந்த சூரிய பயிற்சி அஷ்டம சூரிய பயிற்சி என்று சொல்லலாம். ஜூன் 15 அன்னைக்கு சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசியில தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். இது அஷ்டம சூரிய பயிற்சி அப்படிங்கிறதுனால அஷ்டம ப்ராப்ளம் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால சூரிய பயிற்சியில கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கை உங்களுக்கு தொழில் ரீதியாக விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சூரிய பயிற்சியை தொடர்ந்து அமாவாசைக்கு முன்னாடியே செவ்வாய் பயிற்சி நடந்துருச்சு. இந்த செவ்வாய் பயிற்சி அதிர்ஷ்டம் தரக்கூடிய பயிற்சி என்று சொல்லலாம். ஜூன் 1 முதல் இந்த டைம் முழுக்கவே அமாவாசைக்கு பிறகு முழுக்கவே மேசராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போறாரு. அதனால இது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பயிற்சி என்று சொல்லலாம். ஸோ இப்படி அமாவாசைக்கு பிறகு முக்கியமான இந்த கிரகமாற்றங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் தான் அசுர கிரகமாற்றங்கள். இந்த கிரகமாற்றங்களால தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பொது பலன்கள் முதல்ல என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல பொது பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பல விஷயங்களில் ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். அதை எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். செல்வாக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை செல்வாக்கு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்திலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொட்டது எல்லாமே வெற்றியாகும். அதாவது விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உங்கள் வாழ்க்கை துணை இருந்தாங்கன்னா அவங்க துணை வகையில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயிக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும். அது பெரிய முயற்சியாக இருந்தாலும் சரி, சின்ன முயற்சியாக இருந்தாலும் சரி, வெற்றி நிச்சயம். அப்புறம் தொழில் வேலையில் கூட சிறிய தடுமாற்றம் இருக்கும். அந்த தடுமாற்றத்தை மட்டும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. திடீர் பயணம், அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் வரும். வருமானத்துக்கு குறைவே இருக்காது. வருமானம் மட்டும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் கூட மகிழ்ச்சி இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொது பலன் உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time உங்கள் ராசிக்கு இந்த டைம் ஜூன் அமாவாசைக்கு பிறகு சாதகமாக இருக்கக்கூடிய பலன்களும் சொல்லப்பட்டிருக்கு. எதுலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். சாதகமாக கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் அமாவாசைக்கு பிறகு கலவையான மாதமாக இருக்கும். இருந்தாலும் அமாவாசைக்கு பிறகு முதல் பாதியோடு ஒப்பிடும்போது பிற்பகுதி சற்று நிம்மதியாக உங்களுக்கு இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்கொண்ட பல பிரச்சனைகளுக்கு அவ்வப்போது தீர்வு வந்து காணலாம். உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெற முடியும். அதே போல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து சுவடே தெரியாமல் எல்லா பிரச்சனையும் இந்த டைம் மறையும். திடீரென்று எங்கிருந்தோ பணம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைக்கு வரும். உங்கள் தைரியம் மற்றும் சுறுசுறுப்போடு நீங்கள் செயல்படும் போது பல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். வழக்கு, கடன் உள்ளிட்ட விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் செவ்வாய் வந்து மேசராசியில் ஆட்சியாக அமர்றதுனால உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பெறுவது நல்ல அமைப்பாகவும் இருக்கும். எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிரிகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவாங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு திட்டமிட்டு வேலைகள் வந்து செய்யணும். அப்படி செய்யும்போது குறித்த நேரத்தில் முடிவடைவது ஈஸியாக இருக்கும். உங்கள் ஆற்றல், நேரம் மற்றும் பணம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துனீங்கன்னா கவன சிதறல் இல்லாமல் கடுமையாக எல்லாத்தையுமே சமாளித்து நிர்வகிக்க முடியும். அதுவும் மாதத்துடைய இந்த அமாவாசைக்கு பிறகு தொடக்கத்தில் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்வதை தவிர்த்துருங்க. இல்லையெனில் மாத கடைசியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த டைம் முதல் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் வேலை சம்மந்தமாக மட்டுமின்றி வீடு மற்றும் குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள் சந்திப்பீங்க. வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் உடல்நல குறித்து கவலைப்படுற மாதிரி கூட இருக்கும். வணிக ரீதியாக சிலருக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். உங்கள் நற்பெயரை தக்க வைத்துக்கொள்ள உங்கள் போட்டியாளர்களுடன் நீங்கள் கடுமையாக போட்டியிட வேண்டியிருக்கும். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்க திட்டமிட்டால் அதற்கு முன் உங்கள் நல விரும்பிகளை ஆலோசனை கண்டிப்பாக பெறணும். இந்த மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாள்கள் இதுதான். ஸோ இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடைட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.